நீங்கள் கேட்கவிருப்பது வீட்டின் மூலையில் ஒரு சமையலறை சிறுகதை தொகுப்பிலிருந்து Vaamanan. எழுதியவர் Ambai. ஒலி வடிவில் வழங்குபவர் கீர்த்தனா. வாமனனுடன் என் முதல் உரையாடல் சுருக்கமானதாகத்தான் இருந்தது. ஆனால் சுவாரஸ்யமாக இருந்தது. நல்ல ஹாஸ்ய உணர்வு இழையோடியது. உன்னை என்னவென்று அழைக்க? அவதாரம்? கலாட்டா செய்யாதே. உன் பெயர் என்ன? வனஜா. நான் மனஜா. அப்படியென்றால்? நீ வனத்திலிருந்து பிறந்தவள், நான் மனத்திலிருந்து. இடக்காய் பேசாதே, பிறகு எனக்கு கோபம் வரும். என் பெயர் Vaamanan. என்னை வாமு என்று கூப்பிடு. உன் மொழியில் இன்னமும் சுருக்கலாம், வா. பார்த்தோ பின்னாலிருந்து சிரித்தான். இவனை பிடித்ததா? இவன் இது இங்கேயேவா இருக்கும்? ஆமாம், நம் தோழன். ஆராய்ச்சிக்கு, சதுரங்கம் விளையாட, பேச. பார்த்தோ பட்டாச்சார்யா மனித இயல்புகளை, நாகரிகங்களை கணித முறையில் ஆராய்ச்சி செய்பவன். தொல்லை என்னவென்றால் அவை மனித மனம் சம்பந்தப்பட்டவை என்பதை அவன் அடிக்கடி மறந்துவிடுவான். சில சமயம் புள்ளி விகிதங்களில் அவை புள்ளிகளாகிவிடும். பண்பு சார்ந்த அடிப்படைகள் பற்றி அவனுக்கு அக்கறை இல்லை. அளவைதான் முக்கியம். நீக்ரோ அடிமைகளை 3 மாதங்களில் 30 முறை சாட்டையால் அடித்திருந்தால் ஒரு நாளுக்கு 0.33 சாட்டையடி என்று கணக்குப்படி நீக்ரோ அடிமைகளை கேவலமாக நடத்தினார்கள் என்று கொள்ள முடியாது. ஒரு நாளுக்கு சிந்திய இரத்தத் துளிகள் சாதாரண சிராய்ப்பிலிருந்து வரும் இரத்தத்தை ஒத்தவையே. ஆகையால் நீக்ரோ அடிமைகள் சாட்டையடியால் அவதிப்பட்டார்கள் என்று கொள்ள முடியாது என்ற புள்ளி விகித ஆராய்ச்சியை பிரபலமான அமெரிக்க பல்கலைக்கழகத்தில் அவன் ஆராய்ச்சி செய்தான். புள்ளி விகிதப்படி பல விஷயங்களை புறங்கையால் தள்ளுவது போல ஒதுக்கிவிடுவான். இந்த Vaamanan ஒரு சின்ன சேவகன்தான். இவனுக்கு அண்ணன் ஒருவன் ஆராய்ச்சி பிரிவில் இருந்தான். கல்கி என்று பெயர். அவனுடன் விளையாட முடியாது. அவன் ஒரு தீவிர அறிவுஜீவி. ஒருமுறை நான் அவனை கேலி செய்தேன். கல்கி, உனக்கு சிவகாமியின் சபதம் தெரியுமா? தயவு செய்து ஒரு அறிவுஜீவியுடன் என்னை பேசவிடுங்கள் என்றான் கல்கி. கர்வி. இவை அத்தனையும் அந்த ஆராய்ச்சியாளர்களையும் சேர்த்து விஸ்வாமித்ர வம்சம் என்று எனக்கு தோன்றியது. பெண்கள் வெறும் வசியப்படுத்துபவர்களாகவே இவர்களுக்கு தோன்றினார்கள். இவர்கள் பிரிவில் முதல் பெண் நான்தான். புள்ளி விவரங்களை பெண்கள் பற்றிய ஆராய்ச்சிக்கு உதவும் விவரங்களாக மட்டுமே பயன்படுத்த நான் வந்திருந்தேன். அவை எனக்கு தீர்ப்புகள் அல்ல, உதவிப் பொருட்கள். ஒரு
Sample complete. Ready to continue?